கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக, எங்கள் கைகளின் கிரியைகளை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும். ஆம், எங்கள் கைகளின் கிரியைகளை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தி அருளும். ஹல்லேலூயா. தேவனிடத்திலே நாம் விண்ணப்பம் வைக்கிறோம், தேவனிடத்திலே நாம் கேட்கிறோம். அவர் உறுதி செய்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார் எல்லாவித காரியத்திலும். முதலாவது பாருங்க, தேவன் ஆண்டவராகிய பிரியமான என் தேவன் என்ன செய்கிறார் பாருங்க. பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக, அவருடைய பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக என்று சொல்லி நீங்கள் உறுதிப்படுத்துங்க என்று நாம் விண்ணப்பம் வைக்கிறோம். ரெண்டாவது பாருங்க, என் கைகளின் கிரியை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும். நாங்கள் எந்த வேலை செய்தாலும், எந்த கையிட்ட காரியங்கள் எந்த வேலை செய்தாலும் அதை செம்மையாக முடித்து கொடுக்கிற ஒரு அற்புதமான ஒரு பாக்கியம். அதில் தவறே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு வேலைகளிலே நல்ல ஒரு சரியாக செய்து கொடுக்கிற ஒரு பாக்கியம், அந்த அப்படிப்பட்ட ஒரு கைகளை, உறுதியான ஒரு கைகளை எங்களிடத்தில் தாரும். நாங்கள் மற்றொரு இடத்துக்கு போனாலும் ஒரு கொடுக்கிறதுக்கு தன்மை இருந்தாலும் அதையும் தாராளமாக கொடுக்கிற ஒரு உறுதியான ஒரு மனப்பான்மை எங்களுக்குள்ளே தாரும் என்று நாம் விண்ணப்பம் வைக்கிறோம். எங்கள் கைகளின் கிரியைகளை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தி, நாங்கள் கொடுக்கறதுக்கு வண்ணமாக எங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு மனப்பான்மை, அந்த எண்ணங்களை எங்களுக்குள்ளே உறுதிப்படுத்தும். சில பேர்கள் பார்த்தீங்கன்னா இருக்கும், ஆனால் கொடுக்கறதுக்கு மனப்பான்மை இருக்காது. அந்த மாதிரி நிறைய செல்வங்களை வச்சுருக்காங்க, மற்றவர்கள் கொடுக்கறதுக்கு அவங்க யோசிப்பாங்க, என்ன செய்து கொடுத்தா கொடுப்போமா, கொடுக்க வேண்டாம், திரும்ப வருமா வராதா அப்படின்னு. ஆனால் அப்படி அல்ல, தேவனிடத்திலிருந்து வருகிறது. ஆக நாம் எப்படி அதை கேட்குறோம் பாருங்க. எங்கள் கைகளில் கிரியை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தி அருளும். எங்களிடத்திலே, அதாவது கொடுக்கிற வந்து எங்களுக்கே தாராளம் இது, ஏனென்றால் தேவனிடத்தில் வந்திருக்கு, நான் கொடுக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு மனம் வேணும். அப்படி மனம் இருந்தால்தான் தேவன் கொடுத்து கொண்டே இருப்பார். இல்லை என்றால் அது ஒரு இடத்துல ஸ்டக்காகி நின்றுரும். பிறகு அது இழந்து போச்சுன்னா அதை மீட்டெடுக்க முடியாது. ஏனென்றால் உள்ளம் அப்படி இல்லை. இந்த அண்ட சராசரி படைத்த தேவன் எல்லாம் அவரிடத்திலிருந்து வருகிறது. ஆகையால் நாம் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது, தேவனே என்னிடத்தில் இருக்கிறதை நான் ஒருத்தர் கொடுக்கிறேன் என்றால் நீர் எனக்கு தந்திருக்கிறீர், தருகிறவர் நீர் எனக்குள்ளே இருக்கிறீர் என்று சொல்லி நாம் அதை விசுவாசிக்கும் பொழுது, அந்த உறுதியை படுத்தும் பொழுது, அந்த உறுதியான ஒரு எண்ணத்தை நமக்குள்ளே வளர்த்தும் பொழுது, அப்பேற்பட்ட ஒரு உறுதியான எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் எத்தனை பேர் வளர்த்துருக்கீங்க? நீங்கள் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகா, எனக்கு தேவன் உறுதியாக இருக்கிறார், அவர் தருகிறவர், நான் ஒன்றும் குறைந்து போவதில்லை. ஏனென்றால் அவரிடத்திலிருந்து தான் எல்லாம் ஐஸ்வர்யங்கள் எல்லாமே வருகிறது. ஆகையால் நான் கொடுக்கறதுனால நான் ஒன்றும் குறைந்து போவதில்லை. அந்த உள்ளத்தை எனக்கு தாங்க. எல்லா மனிதர்களுக்கும் கொடுக்கிறது என்றாலே ஒரு விதமான ஒரு எண்ணங்கள் மூலமாகத்தான் அவன் ஆசீர்வாதத்தை இழக்கிறான். ஆனால் இந்த மாதிரி ஒரு விண்ணப்பத்தை நீங்கள் வைக்க வேண்டும்.
என் கைகளில் கிரியை எங்களிடத்திலே உறுதிப்படுத்து. அந்த செய்கிற அந்த வேலையை, அது கொடுக்கிறதை எங்களுக்கு உறுதி. இது கரெக்டு தான், நான் கொடுப்பேன், ஏனென்றால் எனக்கு தேவன் தந்திருக்கிறார் என்ற அந்த உறுதி, அந்த மனப்பான்மை, அந்த எண்ணங்கள் உங்களுக்குள்ளே வர வேண்டும். அப்படி வரும்போதுதான் உங்கள் மனம் லகுவாக இருக்கும். தேவன் அதற்குள்ளே வந்து வாசம் செய்ய இருப்பார். அப்பொழுதுதான் கிரியை செய்ய முடியும். நீங்கள் அவருக்கு இடம் கொடுக்கவில்லை என்றால், அங்கே இது நான் உழைச்சது, நான் செஞ்சது, நான் தான் எல்லாம், எனக்கு தான், நான் தான் எல்லாம் செஞ்சேன், அப்படி அல்ல. இதில் இருக்கிற எல்லா பொருட்களுமே, எல்லா அந்த உலகத்தில் இருக்க நீங்கள் பார்க்கறது, கண்ணால் பார்க்கறது, உணர்கிறது எல்லாமே தேவன் உங்களுக்காக கொண்டு பண்ணது. இது எல்லாமே அவருடையது. ஆகையால் நீங்கள் முதல்ல அதை புரிஞ்சு கொள்ள வேண்டும். இதில் இருக்கிற எல்லாமே என்னுடைய கையின் பிரயாசம், என்னுடைய சரீர பிரயாசம் இருக்கிறது எல்லாமே தேவனால் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் அந்த ஒரு பாக்கியம் எனக்கு இருக்கிறது, அந்த ஒரு பாக்கியத்தை அந்த உறுதிப்படுத்திக் கொள்கிறேன் என்று சொல்லி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். உறுதிப்படுத்துகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.